உலகெங்கிலும் வாழும் Sun Astro TV நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று நாம் பார்க்க இருக்கும் பதிவு ராசிகளினுடைய வரிசையில் பன்னிரண்டு ராசியில் ரிஷப ராசியை பற்றி பார்க்க போகிறோம். ரிஷப ராசி ஒரு ஸ்திர ராசி, ஸ்திரமான கொள்கைகளை உடைய ராசி. அடுத்ததாக பார்த்தால் இந்த ரிஷப ராசி ஒரு கவர்ச்சி இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரனோட ராசியில அந்த அம்சத்துல வரவங்க. ஸோ அதனால அவங்க வந்து அட்ராக்டிவ் பர்சனாலிட்டியா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பெருசா ஒரு கஷ்டப்படணும் வாழ்க்கையில அப்படிங்கிற இதெல்லாம் தாட்லாம் இருக்காது. இவங்க இருபத்தி மூணு வயசு வரைக்கும் ரொம்ப ஜாலியா தான் இருப்பாங்க. அதுக்கு மேல மேலதான் இவங்களுக்கு சில பொறுப்புணர்ச்சிகள் வரும், சில நல்ல முடிவுகள்லாம் அதுக்கப்புறம் தான் அவங்களால எடுக்க முடியும். மெச்சூரிட்டிங்கிறதே வந்து இருபத்தி மூணுக்கு அப்புறம் தான் ஏற்படும். இவங்க சுக்கிரனோட ராசிங்கிறதுனால தன்னை எப்பொழுதுமே ஒரு நல்ல ஆளுன்னு எல்லாரும் சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அந்த எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களும் இருப்பாங்க. ரொம்ப தாய் பாசம் உடையவர்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா சந்திரன் இந்த ராசியில உச்சமாறாருங்க. சந்திரன்கிறது என்ன? தாய்மை உள்ளம், தாயை குறிக்கக்கூடிய கிரகம். அதனால இவர்களுக்கு தாய் அன்பு உடையவர்கள். அதாவது ஒரு மதர் நமக்கு இருந்தா எப்படி கவனிப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு ரிஷபராசி ஃப்ரெண்டோ இல்ல சகோதரனோ இல்ல சகோதரியோ இருந்தாங்கன்னு வச்சுங்க, நீங்க தான் ரொம்ப லக்கியஸ்ட் பர்சன். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து கேர் எடுத்துப்பாங்க. அன்பு பாசம் அதிகம் உள்ளவர்கள். கோபம் வந்து வந்துச்சுன்னா தாங்காது, வராது, வந்தா தாங்காது, அந்த அளவுக்கு கோபம் வரும். ஆனா அது வந்த வேகத்திலேயே அவங்களுக்கு மறந்துடுவாங்க. அதை வந்து கோபத்தை வச்சுக்கிட்டு பழி வாங்குற உணர்ச்சியோ அதெல்லாம் நம்மளுக்கு கெடுதலோ எதுவுமே செய்ய மாட்டார்கள். அவர்கள் வந்து லைட்டா தான் கோவப்படுவாங்க, அதை அப்படியே மறந்துடுவாங்க அடுத்த நிமிஷம். அண்ட் இன்னொன்னு சொல்லணும்னா இவங்க வந்து சாப்பாட்டு பிரியர்கள். இவங்களுக்கு விதவித விதமா சாப்பிடணும். இப்ப ஒருத்தவங்க ரிஷபராசி நம்ம வீட்டுல இருக்காங்கன்னு வச்சுங்களேன், இந்த சென்னையில இருக்கிற எல்லா ஹோட்டல்லையும் ட்ரை பண்ணி சாப்பிட்டுருவாங்க. சாப்பிட்டுட்டு நமக்கு ஃபீட்பேக் கொடுப்பாங்க, இந்த ஹோட்டல் நல்லா இருக்கு அப்படின்னு. ஸோ அந்த அளவு. அதுக்கப்புறம் அந்த கேளிக்கைகளில் ஆர்வம், சினிமா பார்க்கறது, ஏதாவது புது படம் அஜித் படம் வந்தால் உடனே போய் பார்க்கறது, இதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ரிஷபராசி தான் இருப்பாங்க. அண்ட் ரிஷபராசி பீப்புள் வந்து எப்படின்னா ஒரு ஸ்திரமான கொள்கை இருப்பார்கள். கணவனா இருந்தாலும் ஒரே ரூலு, மனைவியா இருந்தாலும் ஒரே ரூலு, மகனா இருந்தாலும் ஒரே ரூல், அந்த மாதிரி அந்த கொள்கையிலிருந்து மாறவே மாட்டாங்க. ஸ்திரமான கொள்கை உடையவர்கள். ஆனால் மிகவும் அன்பானவர்கள், தாய் அன்பு உடையவர்கள், தாயை அதிகம் நேசிக்கக்கூடியவர்கள். இப்ப ஓல்டேஜ் ஹோம்ல நிறைய பேர் பேரண்ட்ஸை விடுறாங்க, பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா ரிஷபராசியை நீங்க வந்து பாருங்க, யாரையுமே யாருமே தாய் தந்தையரை ஓல்டேஜ் ஹோம்ல சேர்க்கவே மாட்டாங்க. எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் தன் கூட தான் வச்சு காப்பாற்றக்கூடிய ராசி ரிஷபராசி. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப சாஃப்டான நேச்சர் உடையவர்கள். என்னன்னா அதிர்ந்து கூட பேச மாட்டாங்க. பிரத்தையாருக்கு கஷ்டம் கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு இருக்காது, அந்த மாதிரி குணமே இருக்காது. ஆனா கொஞ்சம் பொறாமை குணம் உடையவர்கள். இப்ப என்னை விட அவன் வந்து பெரிய ஆளா ஆயிட்டானே, நான் அவனும் ஒரே காலேஜ் மெட்டு, ஆனா என்னோட படிச்சுட்டு அவன் வந்து வேற வேலைக்கு போய் வெளிநாடே போயிட்டான், நான் இப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பணத்திற்கு பின்னால் ஓடக்கூடியவர்கள் இவர்கள். பொதுவா தனக்கென்று ரொம்ப செலவு பண்ணிக்க மாட்டாங்க ரிஷபராசி. அடுத்தவங்களுக்கு செய்து மகிழ்ச்சி அடைவார்கள். யாராவது ஒரு உதவின்னு கேட்டுட்டா நம்பி இவங்க இவங்க தலையை அடகு வச்சாவது நான் செய்வேன்னு சொல்றதை கேட்டிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் ரிஷபராசி தான். தனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் அதை பொறுத்துக்குவாங்க. அடுத்தவங்க யாராவது கஷ்டம்னு சொல்லிட்டா இவங்களால பொறுத்துக்க முடியாது, ஃபுல்லா அவங்களுக்கு செய்வாங்க. இவங்களுக்கு பொதுவா காதல்ல வெற்றியே கிடைக்காது. ஏன்னா ரிஷபராசிக்கு காதல் தோல்விகள் ஈஸியா ஏற்படும். ரிஷப ராசி ஏன் ஏற்படுது அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. ஆறாவது வீட்டு அதிபதியாக சுக்கிரனே தான் வருகிறார். இவர்கள் அதிக இனிப்பு உள்ள பலகாரங்களை சாப்பிடுவார்கள். நான் முதல்லயே சொன்ன சாப்பாட்டு பிரியர்கள். இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா சுகர் கம்ப்ளைண்ட் இவருக்கு வந்தே தீரும். சுகர்னால இவர் கேர்ஃபுல்லா இருக்க மாட்டார். நிறையா சாப்பிட்றது இந்த மாதிரி அவங்க மெயினாக கண்ட்ரோல் பண்ணி ஆகணும். அதை முதல்ல அவங்க புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனைவி எது சொன்னாலும் இவங்க ஆர்கியூ பண்ணுவாங்க. மனைவியை அவளை அப்படியே ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க மாறக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மனசுல வைக்கிறதுனால நம்ம மனைவிக்கு மாறிடுவோமோ அப்படின்னு எப்போதுமே நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. மனைவியோட ஒத்து போகிறது கொஞ்சம் குறைச்சலாக தான் இருக்கும். அவ்வளோ ஈஸியாக ஒத்து போக மாட்டாங்க. மன வாழ்க்கையில கொஞ்சம் திருப்தி இருக்காது ரிஷபராசி. எப்போதுமே ஆர்கியூமெண்ட் இருக்கும், நம்ப மாட்டாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, எல்லாரையுமே இவங்க சந்தேகப்படுவாங்க. என்னன்னா இப்போ ஒரு ஜோசியர்கிட்ட போகிறாங்க, பார்ப்பாங்க, அதை வந்து மொதல் ரெண்டு நாளைக்கு அதை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஜோசியர் பொய்யே, என் வாழ்க்கையில் எதையுமே சரியாக சொல்லலை அப்படின்னு தான் அவங்க பேசுவாங்க. இது அவங்களோட குணம். அது காசு வேஸ்ட் ஆயிடுச்சு, இதை வாங்கினேன் இது வேஸ்ட் ஆயிடுச்சு, இந்த மாதிரி பணத்தையும் அவங்க ரொம்ப பார்த்து பார்த்து தான் செலவு செய்வாங்க. அவங்களுக்கு செலவு பண்றதா இருந்தா பிரத்தியாருக்கு நிறைய செலவு பண்ணுவாங்க. அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு வாங்க மாட்டாங்க, அவங்களுக்கு எதுவுமே நல்லா அலங்காரம்லாம் பண்ணிக்க மாட்டாங்க. ஆனா குடும்பத்துக்கோ இல்லை மற்றவங்களுக்கோ செலவு செய்வாங்க. ஆனா பிடிவாத குணம்ங்கிறது அவங்கள்ட்ட கண்டிப்பா இருக்கும், அவங்கள மாற்றவே முடியாது. இவங்க என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுலேயே இப்போ பெண்கள் பிறந்திருந்தாங்கன்னா அவங்க பியூட்டிஷியனாக இருப்பாங்க, பெரிய பியூட்டிஷியன். அப்புறம் சினிமாவில் டைரக்டராக கூட இருக்காங்க நிறையா பெண்கள் ரிஷபராசியில் இருந்தவங்க. அதே மாதிரி டிஎஃப்டி படிக்கிறோம், அவங்களுக்கு அது இந்த படிப்பு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து எடிட்டராக போவாங்க சினிமாவில். இந்த மாதிரி சுக்கிரன் ப வலுவாக இருக்கிறதுனால அவங்களுக்கு எப்போதுமே சினிமா ஆர்வம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அங்கே சந்திரன் உச்சமாறாரு இல்லையா? சந்திரன் யாரு? கற்பனைக்காரகன், இமேஜினேஷன் தான் அவங்களுக்கு நிறைய இருக்கும். அப்போ அது கிரியேட்டிவிட்டியா மாறணும்னா எந்த துறையை எடுக்கணும்? சினிமா துறை இல்லைங்களா? அதுதான் நான் சொல்றேன். சினிமால அவங்களுக்கு புகழ எதிர்பார்த்து நிறைய பேர் போவாங்க, நிறைய கடன் வாங்குவாங்க. கடன் வாங்கி படம் எடுக்கிறது இதெல்லாம் பா கேள்விப்பட்டிருப்பீங்க. அதோட அவங்க எல்லா சொத்தையும் வித்துட்டு போறது கூட நடக்கும். பேராசை பெரு நஷ்டம்ங்கிற மாதிரி இந்த ரிஷபராசிக்காரர்கள் தன்னுடைய ஆசையை சுருக்கி கொள்வது தான் நல்லது. பொதுவா ஜாதகத்தை பார்த்துட்டு நமக்கு சினி துறையில நம்மளால சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு அதான் நான் சொல்றேனே, அவங்க வேற யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க மேல அலாதி நம்பிக்கை, அதனால அவங்க அதை செய்யணும்னு பார்ப்பாங்க. அதுல சில சமயம் தோல்விகளும் இவங்களுக்கு ஏற்படும். அதுக்கப்புறம் கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்புறமா அதை ரியலைஸ் பண்ணி புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையினுடைய பிற்காலத்துல அவங்க தன்னையே மாத்திக்கக்கூடிய நிலைமைக்கு வருவாங்க. இவர்களுக்கு சந்திரன் உச்சமா இருக்கிறதுனால நீர் சம்பந்தமான பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படும். சளி தொந்தரவு, ஆஸ்மா, இந்த மாதிரி நீரிழிவு, இதை நீரிழிவுனா டயபிட்டிஸ், இது இதனால அவங்க நிறைய அவதிப்படுவாங்க, பிரச்சனைகளுக்கு ஆளாவாங்க. இவங்க பொறுத்த வரைக்கும் கடவுள் நம்பிக்கைங்கிறது ரொம்ப அபரிவிதமா இருக்காது. சின்ன வயசுலலாம் ரிஷபராசிக்கு இருக்கவே இருக்காது. ஒரு முப்பது வயசுக்கு மேல பார்த்தீங்கன்னா கடவுள் இருக்காரு அப்படின்னு அந்த நம்பிக்கையெல்லாம் அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இவங்க படிப்பை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுமாராக தான் படிப்பாங்க. இருபது வயசு வரைக்கும் இவங்களுக்கு அலட்சிய போக்கு இருக்கும். காலேஜெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்து சேர்க்குற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு மார்க்கு, நல்ல அறிவாளிகள். பட் அதை சின்ன வயசுல அவங்க விளையாட்டு புத்தி ஜாஸ்தியா இருக்கும். அதற்கு பிறகுதான் அவங்களுக்கு இருபது வயசுக்கு மேல குடும்ப சுமைகளை எடுத்து அவர்கள் பெரிய ஆளாக வருவார்கள். இந்த மோஸ்ட்லி மோஸ்ட்லி இந்த ரிஷபராசியில நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் மேனா இருப்பாங்க. ஏன்னா இவங்களோட மைண்ட் செட் எப்படின்னா அடுத்தவங்களுக்கு கீழே கண்ட்ரோல் ஆகி இருக்க மாட்டாங்க.
அதனால சொந்த தொழில் செய்யறதுல விருப்பம் அதிகமாக இருக்கும். அவங்க வெள்ளை சம்பந்தமான பொருட்கள் பிசினஸ் செய்யலாம். இல்லை சனி பார்த்துச்சுன்னா இரும்பு சம்பந்தமான பிசினஸ் செய்யலாம். இப்போ இன்னொரு ரிஷபராசியோட நல்ல குணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு டூரு இதெல்லாம் பிடிக்கும். வெளியூருக்கு போகிறது, வெளிநாட்டுக்கு டூர் போகிறது, இதெல்லாம் வழக்கமாகவே வச்சுருப்பாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து குடும்பத்தை அழைச்சிக்கிட்டு போகணும். குடும்பத்தார் விருப்பம் இருக்கா இல்லையா அதெல்லாம் இவங்களுக்கு ஒன்றுமே க கிடையாது, கன்சர்ன் கிடையாது. ஆனால் அவங்க சொன்னால் எல்லாரும் கேட்கணும், போகணும் அப்படின்னு அவங்க போவாங்க. அதே மாதிரி சாப்பாட்டு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூஸியாக இருப்பாங்க. இந்த ஐட்டம் பிடிக்காது, இது வேணாம் அது வேணாம் அப்படின்னு ஒதுக்கக்கூடியவர்களும் இவர்களாக தான் இருப்பாங்க. ருசி முக்கியம் இவங்களுக்கு. சாப்பாடு ஏனோ தானோன்னு மனைவி சமைச்சாலாம் இவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இவங்கள்ட்டெல்லாம் பேர் வாங்குறது ரொம்ப கஷ்டம் ரிஷபராசி கணவன்மார்கள்ட்ட. ஏன்னா அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்ப ஹையாக இருக்கும். அந்த அளவுக்கு மனைவி செய்ய முடியுமாங்கிறது யோசிக்கிற விஷயம்தான். அப்புறம் இவங்களை பொறுத்த வரைக்கும் வேலையில வந்து ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க, ரொம்ப டெடிக்கேட்டடு பர்சனாக இருப்பாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டை விட நிறைய செலவு ரொம்ப பண்ண மாட்டாங்க. இன்வெஸ்ட் பண்ணுறதை கூட யோசிச்சு தான் பண்ணுவாங்க. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் புது பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லை பழைய பிஸ்னஸை விரிவாக்குறதா இருக்கட்டும், ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பாங்க. அதுக்கு பிறகுதான் அவங்க அதில் இறங்குவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் லோன் வாங்கினா ஈஸியாக அடைச்சிடலாம். ஏன்னா ரிஷபராசிக்கு ஆறாவது வீட்டு அதிபதியாகவே சுக்கிரனும் இருக்கிறார். அதனால ஆடம்பரத்துக்காக நிறைய செலவு செய்யும்படியா இருந்தாலும் அது வந்து ஒன்றும் பாதிக்காது அவங்களுக்கு. அந்த லோன்லாம் அடைப்பட்டுடும். கூடிய வரைக்கும் ரொம்ப லோன் வாங்குறத விருப்பப்பட மாட்டாங்க அவங்க. இதை தவிர அவங்க குடும்ப இது ரெண்டாவது வீடா வர்றதுனால குடும்பத்துல வந்து இவங்க அனுசரிச்சு போனா தான் அவங்க நிம்மதியை பார்க்க முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா தொட்டதெல்லாம் குத்தம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்க அப்புறம் குடும்பத்துல இருக்கிறவர்களோட கருத்து வேறுபாடுகள் வந்து பிரியறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. நிறைய டைவர்ஸ் பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில தான் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம பிரச்சனைகளோடையே வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அதுல மட்டும் கொஞ்சம் அவங்க கவனத்தோட செயல்படணும். ஏன்னா சுக்கிரன்கிறது களத்திர காரகன் இல்லையா? அந்த ரெண்டாவது வீடுங்கிறது காலபுருஷனுடைய ரெண்டாவது ராசி தான் இந்த ரிஷபராசி. அப்ப குடும்பத்துல அவர் செக் வைப்பார். அதை நம்ம கரெக்டா பார்த்து ஓட்டிக்கிட்டு போகணும் அந்த வண்டியை, குடும்பம்ங்கிற படகை. அப்படி ஓட்டிட்டு போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது. இந்த மரபு சம்பந்தமான நோய்களான மெயினாக சுகர் இது இருக்கிறவங்க மிகவும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்க அப்பப்போ சுகரை மானிட்டர் பண்ணி சாப்பிட்றது நல்லது. இந்த தேட்டர் போகிறது, கேளிக்கையில் போகிறது, அங்கே சாப்பிட்றது எல்லாம், இது எல்லாமே அவங்க வந்து ஒரு நாற்பது வயசு வரைக்கும் ஒன்றும் தெரியாது, அது வரைக்கும் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா உடல் நல பிரச்சனைகளை அது கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இதில் வந்து கார்த்திகை நட்சத்திரம் வருது, அப்புறம் ரோகிணி வருது, அப்புறம் மிருகசீரிஷமும் வருது. இப்போ கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஓரளவு டயட் கண்ட்ரோலில் இருப்பாங்க, அதிகமாக சுகர்லாம் எடுக்க மாட்டாங்க. இப்போ ரோகிணி நட்சத்திரம்னு எடுத்தீங்கன்னா சந்திரனும் பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டு, சுக்கிரனும் ஸ்வீட்டு. சந்திரனோட நட்சத்திரமான ரோகிணித்துல இப்போ ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா சுகர் ஐட்டத்தை அவாய்டே பண்ண முடியாது. அவங்க நிறையா எடுத்துக்கணும்னு அவங்களுக்கு ஆசை இருக்கும், எடுத்துட்டுருவாங்க. அதனால நிறையா பிரச்சனைகளை அவங்க சந்திப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம், இது வந்து சந்திரனோட இது சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ற மாதிரி. இது மிருகசீரிஷம்ங்கிறது செவ்வாய் வீடு, சுக்கிரனோட வீடு. இவங்க கொஞ்சம் லவ் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்க லவ் பண்றவங்க நிச்சயமா ரிஷபராசிக்கே லவ் ஃபெயிலியர் உண்டு, இல்லைன்னு சொல்லுவாங்க. சில ரகசியங்களை புதஞ்ச ராசி தான் ரிஷபராசி, அது வெளியிலேயே வராது, அப்படியே இருக்கும். ஆனா மிருகசீரிஷம்ங்கிறது ரொம்ப மாட்டுவாங்க, பெண்கள்கிட்ட ஏமாறுவாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரே பிரச்சனையாயிடும், ப்ரப்போஸ் பண்ணுவாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காம போயிடும், அதோட கட் ஆஃபே ஆகிடும் ஃப்ரெண்ட்ஷிப். அதனால ஃப்ரெண்டை ஃப்ரெண்டாகவே நினச்சி பழகிறதே நல்லது. முதல்ல இவங்க ப்ரப்போஸ் பண்ணாமல் இருக்கிறது அதை விட நல்லது. இதுதான் அவங்களுக்கு கொடுக்குற அறிவுரையாக இருக்க முடியும். அதற்கு பிறகு இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்கள் வந்து என்னெல்லாம் செய்யலாம் தொழில் அப்படின்னாக்கா, ப்ரைவேட் பிஸ்னஸ் பண்ணாக்கா இவங்களுக்கு ஒத்து போகும். ஏன்னா இவங்க மைண்ட் செட்டுக்கு யாரு கீழே ஒர்க் பண்ணாலும் இவங்களுக்கு சில பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க இவங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இவங்க வீடு, வாகனம் வசதி, காரு எல்லாமே இவங்களுக்கு அமையும், எந்த விதமான கஷ்டமும் கிடையாது. ஏன்னா சுக்கிரனோட ராசி இது. அண்டு காலபுருஷனுடைய ரெண்டாவது ராசிங்கும் போது தன வருமானம் நிறைய இருக்கும். பணத்துக்கு பின்னாடி ஓடிக்கிட்டே இருப்பாங்க, பணத்தை தேடிக்கிட்டே இருப்பாங்க. கடைசி காலம் வரைக்கும் ரிஷபராசி பிறந்தவங்க ஏதோ ஒரு விதத்துல சம்பாதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. வேலையை விட்டு ரிட்டையர்மெண்ட் ஆகி அனுப்புனாலும் இவங்க பார்ட் டைமா ஏதாவது ஒண்ணுல சேர்ந்து இவங்களுக்கு பணம்ங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ரெண்டாவது வீடு ரிஷபராசி காலபுருஷன், அது எதை குறிக்குதுன்னா பணத்தை குறிக்குது. ஸோ அதனால அந்த மாதிரி நேச்சர் உள்ளவங்களா இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் செலவு ரொம்ப செய்யாததுனால அந்த பணம் பூரா சேமிச்சு அடுத்த தலைமுறைகளுக்கு போற மாதிரி தான் இருக்கும்.
அடுத்தது இந்த ராசியை இன்னொன்று சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, யாருக்குமே முகஸ்துதி பண்ண மாட்டாங்க, உண்மையா இருப்பாங்க. அவங்க வந்து ஒப்பீனியன் கொடுக்குறாங்க அடுத்தவங்களை பத்தினா அதுவும் உண்மையாக தான் இருக்கும். ஒருத்தருக்கு நேராக ஒன்று பேசிட்டு பின்னாடி ஒன்று பேசுறது, இந்த மாதிரி சூதுவாதெல்லாம் இவங்களுக்கு தெரியவே தெரியாது. ரொம்ப அந்த விஷயத்துல ரொம்ப நல்லவங்க, நம்பிடுவாங்க எல்லாரையுமே. இப்போ ஒருத்தர் பணம் இல்லைன்னு கேட்டு வந்தா நம்பிடுவாங்க, அது உண்மையா பொய்யா சொல்றாங்களா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணவே மாட்டாங்க. இப்போ அந்த மாதிரி அன்பை கொடுக்கக்கூடியவர்கள். ஆனால் இவர்கள் வாழ்க்கையில் அன்பு திரும்ப கிடைக்குமா என்றால் அது வந்து கஷ்டம்தான். திருமண வாழ்க்கையில கூட கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோட தான் அவர் நடத்தி ஆகணும். ஏன்னா இவர் ஒன்று சொன்னா அவங்க ஒன்று சொல்லுவாங்க, ஒத்தே போகாது. ஆனா வேற வழி இல்லாத நகர்த்திட்டு போற மாதிரி குடும்ப வாழ்க்கைங்கிறது இருக்கும். தற்பொழுது நான் சொன்ன தகவல் அனைத்தும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். வரும் காணொலி பதிவில் எல்லா ராசிகளையும் வரிசையாக பார்ப்போம் என்று கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.